அனைவருக்கும் வணக்கம். பசுமை உலகம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கொஞ்ச நாளாகவே வீடியோ போடல சில காரணங்களால். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தொண்ணூறு நாட்களில் பத்தடி மரம், அதை பற்றி தான் ஒவ்வொரு வீடியோக்களையும் பார்த்துட்டு வரோம். இது வந்து ஒரு அரச மரம். இது பார்த்திங்கன்னா நம்ம பொது இடத்துல ஒரு குளத்தங்களை ஓரமாக வச்சுருக்கோம். நம்ம சின்ன கன்றுகளாக நடும் பொழுது இதை வந்து பராமரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தொண்ணூறு நாட்களில் பத்தடி மரங்களாக வைக்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக மரமாக, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது அடி மரமாக இருக்குது. இது தொண்ணூறு நாட்களில் வளர்க்க முடியுமா? இது சாத்தியமும் இல்லை. இது வந்து ஒரு அரச மரம். இது தொண்ணூறு நாட்களில் போட்டு இது ஒரு மரமாகவே வச்சுக்கோங்க. இதே போன்று இது ஆலமரம். இந்த மாதிரி உங்களுக்கு மரமாகவே நடும் பொழுது உங்களுக்கு சீக்கிரமாக அது மரமாகக்கூடிய தன்மையும் நம்ம வச்ச உடனே மரமாகும். ஒரு ஒரு வருட காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாகவே மரமாகவே மாறிவிடும். இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயோ உங்கள் கிராமங்கள்லேயோ நம்ம வைக்கணும் அப்படின்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். யூடியூப் சேனலுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.